வணக்கம் அக்கா எல்லாருக்கும். எல்லாரும் எப்பவும் நல்லா இருக்கணும். ஒரு விஷயம் நான் நிறைய தடவை நான் சொல்லியிருக்கேன், இருந்தாலும் திரும்ப திரும்ப கேட்கக்கூடிய ஒரு கேள்வி, வாராகி வந்து எங்கள் வீட்டில் புகைப்படமாக வச்சுருக்கோம், ஆனால் எங்களுக்கே சாப்பிட்றதுக்கு வழி இல்லை, அவங்களுக்கு எங்கே நாங்கள் நெய்வேத்தியம் வைக்க போகிறோம் அப்படின்னு ஒரு குழந்தை திரும்ப திரும்ப கேட்டுகிட்டே இருக்கு. எனக்கு இதுக்கு விளக்கம் கொடுங்கம்மா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கு. அதாவது தங்கம், நான் நிறைய பதிவில் சொல்லியிருக்கேன், பணங்காசோ இல்லை பூஜை முறைகளோ மந்திரங்களோ இது எல்லாத்தையும் தாண்டி மனதில் உண்மையான பக்தி இருக்கும்போது, மனதில் உண்மையான பக்தி இருக்கும்போது வேற எதுவுமே தேவையில்லை தங்கம். அது உண்மையா இருக்கணும். நம்ம வச்சுக்கிட்டு இல்லை அப்படிங்கிறது இறைவனுக்கு தெரியும். நம்ம பக்கத்திலேயே தான் இருப்பாங்க அம்மா, நம்ம கூடவே தான் இருப்பாங்க. அப்ப அவங்களுக்கு தெரியும் நம்ம வச்சுக்கிட்டு இல்லைங்கிறோமா இல்லை நிஜமாவே இல்லையா அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியும். அதனால நான் ஒரு பூசாளர் கதை வந்து நான் சொல்றேன். ராஜராஜ சோழன் சிவன் ஆலயம் எழுப்பியிருக்காரு. ஆலயத்தினுடைய திருப்பணி முடிந்து கும்பாபிஷேகத்திற்கு நாள் குறிச்சாச்சு. சிவபெருமான் அப்போ கனவுல வந்து சொல்றாரு, நீ குறிச்ச நாள்ல வந்து நான் வர முடியாது, மறுநாள் வேணா வரேன் அப்படின்னு சொல்லி. ஏன் அப்படி வர முடியாதுன்னு ராஜராஜ சோழன் சிவபெருமான் கிட்ட கேட்கிறாரு. அப்படி கேட்கும்போது ரா சிவபெருமான் சொல்றாரு, இந்த ஊர்ல வந்து பூசாளர் அப்படிங்கிற கூடிய ஒரு பக்தர் வந்து எனக்கு கும்பாபிஷேகம் நடத்துறாரு, அந்த கும்பாபிஷேகத்துல நான் போய் கலந்துக்கணும்னு சொன்னாராம். அப்போ ராஜராஜ சோழனுக்கு ரொம்ப ஒரு குழப்பமா இருந்திருக்கு, யார் இந்த பூசாளர், எனக்கு தெரியாம இந்த ஊர்ல யார் அப்படி ஆலயம் எழுப்பியிருக்குது அப்படின்னு சொல்லி பணியாட்களெல்லாம் விட்டு தேட வச்சாராம். தேட வச்சோன்னு அவங்க போய் கண்டுபிடிச்சிட்டாங்க. ஆமா, இந்த மாதிரி ஒரு தியானத்துல வந்து ஒருத்தர் உட்கார்ந்துருக்காரு, ஒரு பொட்டலான ஒரு இடத்துல உட்கார்ந்துருக்காரு அப்படின்னா. உடனே ராஜராஜ சோழன் வந்து பயணப்பட்டு அவரை போய் பார்க்க போயிருக்காரு. நீங்க எங்க சிவன் ஆலயம் எழுப்பியிருக்கீங்க, என்னைக்கு கும்பாபிஷேகம் அப்படின்னு கேட்டிருக்காரு. பூசாளர் சொல்லியிருக்காரு, வணங்கிட்டு, ஐயா நான் கோவிலெல்லாம் ஒன்றும் கட்டலையே ஐயா, ஆனால் என்னுடைய மனதுக்கு வந்து சிவனுக்கு ஒரு ஆலயம் எழுப்பணும்னு ஆசை இருக்கு அப்படின்னு சொன்னாராம். ராஜராஜ சோழனுக்கு தூக்கி வாரி போட்டதாம். அப்போ உடனே வந்து சிவபெருமான் கிட்ட கேட்டாராம், மனதுல வந்து நினைக்கக்கூடிய விஷயத்திற்கு இவ்வளவு சக்தியா அப்படின்னு சொல்லி பிரமிப்போட சிவன் கிட்ட வந்தாராம். ஆமா, உண்மையா ஒரு பக்தன் தன்னுடைய மனதிலே சிவனுக்கு இப்படி ஒரு ஆலயம் எழுப்பணும்னு அவனுடைய பக்தியும் உண்மையும் எனக்கு அவனுடைய மனதில் எழுப்பி இருக்கக்கூடிய அந்த ஆலயத்திற்கான கும்பாபிஷேகம் அன்று அவனுடைய கற்பனைக்கும் கனவுக்கும் ஆலயத்தை எழுப்பி இன்னைக்கு எனக்கு வந்து கும்பாபிஷேகம் நடத்த தேதி குறிச்சிட்டான் கற்பனையிலேயே, அந்த கும்பாபிஷேகத்துல நான் போய் கலந்துக்க போறேன்னு சொன்னாராம். ஆக இங்க வந்து பக்திக்கும் உண்மைக்கும் தான் பலனே தவிர ஆடம்பரத்திற்கும் இல்லாததை நாம கடன் வாங்கிட்டு போய் தெய்வத்திற்கு செஞ்சாதான் அப்படிங்கிறதுலயும் இல்லை. என்ன இருக்கோ அதை பயன்படுத்துங்க. நான் கூட அடிக்கடி சொல்லுவேன் அம்மா கிட்ட, அம்மா ஏன்னா எனக்கு யாரும் ஏமாத்த தெரியாது, யாருக்கிட்டையும் வந்து பொய் சொல்லி பணம் பிடிங்க தெரியாது, ஆனா எனக்கு பூஜைக்கு எனக்கு வழி கொடுத்தா நான் பூஜை செய்யறேன், பூஜைக்கு எனக்கு வழி இல்லை அப்படின்னா என்னால பூஜை பண்ண முடியாது, இருந்தால் இருபத்தோரு அபிஷேகம் பண்றேன், இல்லை அப்படின்னா பச்சை தண்ணி தாம்மா பண்ண முடியும்னு. அதற்கும் அம்மா புன்னகையோடு ஏற்றுக்கொண்டுதான் இருக்கா. எத்தனையோ நாள் அதுவும் நடந்திருக்கு. அதனால இந்த மாதிரியான கேள்விகளே தேவையில்லை. உண்மையான பக்தியும் உண்மையான அன்புக்கும் என்றும் கருணை மிகுந்த நம்மளுடைய வாராகித்தாய் நம்ம கூடவே இருப்பாங்க, நமக்கு அருளை அள்ளி கொடுப்பாங்க. சரியா? உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் இல்லையா? இனிமேல் அந்த கேள்வி வேண்டாம். என்ன இருக்கோ பழைய சாப்பாட்டுக்கு வந்து பதில் கொடுத்த பத்திரகாளி கூட வரலாற்று பதிவுல இருக்காங்க. சரியா? அதனால உங்களுக்கு என்ன நீங்க சாப்பிட்றீங்களோ அதை நைவேத்தியமா வைங்க. இல்லம்மா எங்களுக்கு அது கூட இல்லம்மான்னு யாரும் இருக்க மாட்டாங்க. அப்படி ஒரு நிலைமை யாருக்கும் அம்பாள் கொடுத்துட மாட்டாங்க. அதனால என்ன உங்ககிட்ட இருக்கோ அதை வச்சு வழிபாடு பண்ணுங்க. ஒரு நிறைய பானை தண்ணியில ஒரே ஒரு டம்ளர் தண்ணி எடுத்து பக்கத்துல வச்சுட்டு கும்பிட்டு வாங்க. அந்த தண்ணியை அம்பாள் குடிச்சிட்டு அதுவே நைவேத்தியமா ஏற்றுக்கொள்வா. சரியா? அன்பானவ நம்மளுடைய வாராகித்தாய். இன்னைக்கு இந்த ஒரு பதிவு உங்களோட பகிர்ந்துகிட்டதுல ரொம்ப மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.